ഇനി വരുന്ന 2024 എല്ലാവർക്കും സന്തോഷം നിറഞ്ഞതാവട്ടെ. ഞാൻ നിങ്ങളുടെ എല്ലാവരുടെയും
അസ്സലാമു അലൈക്കും. എൻ്റെ പേര് ഫാത്തിമ ജസിയ എന്നാണ്.
கேரளால vloggers மத்தியில ஒரு குறுகிய காலத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க jasiya ashiq. இவங்க கடந்த ஒரு வருஷமா கேன்சரால பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்த நிலையில நேத்து அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த செய்தி கேரளா மக்களை பெரும் அதிர்ச்சியில உள்ளாக்கிடுச்சுன்னே சொல்லலாம். jasiya ashiq இவங்க போன் மேரோ கேன்சரால பாதிக்கப்பட்டு இருந்திருக்காங்க. ஜெசியாக்கு 18 வயசா இருக்கும் போதே திருமணம் ஆகிடுச்சாம். சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க அப்பா அவங்கள விட்டு போயிட்டாங்களாம். அவங்க அம்மா தான் வீட்டு வேலை எல்லாம் செஞ்சு ஜெசியாவை வளர்த்தாங்களாம். திருமணமாகி 5 மாசம் தான் நல்லா இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த கேன்சர் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. திருமணமான அப்புறம் இவங்க ஒரு யூடியூப் சேனலையும் ஸ்டார்ட் பண்ணி கப்பிள் vlogs பண்ணிட்டு வந்திருந்திருக்காங்க. யூடியூப்ல இவங்களுக்கு 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேல இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு 45 லட்சம் ஆகும்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருந்த நிலையில அவங்க சோஷியல் மீடியா மூலமா ஃபண்ட் கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்த நிலையில நேத்து அவங்க இறந்துட்டதா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியில என்ன இருந்ததுன்னா, ஜெசியா நம்மளை விட்டுட்டு போயிட்டா, ஜெசியாவோட இறுதி சடங்கு இன்னைக்கு காலையில 9 மணி அளவுல நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஜெசியாவோட மரணத்துக்கு இரங்கல் தெரிவிக்கிற விதமா பலரும் வீடியோஸ் போட்டுட்டு வராங்க. அந்த வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரலா போய்கிட்டு இருக்கு.